ஆக அன்புள்ள சகோதரர்களை, இயன்ற அளவுக்கு நமது விவாதங்கள், நமது விவாத முறைகள், நாம் சிந்திப்பதற்காக திறந்துவிடக்கூடிய அந்த வழிகள், யோசிக்க வைக்கக்கூடிய வழிகள் எல்லாம் எமது சிந்தனையில் குர்ஆனின் ஊடாக ஹதீஸ்களின் ஊடாக பதிய வைப்பதற்கு நாங்கள் முயற்சிக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் ஒரு மனிதர் வருகிறார். அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு வந்து ஒரு ஃபேரான குழந்தை கிடைச்சிக்குது. அப்படின்னா என்ன? நான் அதாவது வெறும் வெண்மை நிறம் உள்ளவர், மனைவி வெண்மை நிறம் உள்ளவர், குழந்தை மட்டும் என்ன செய்யுது, நிறம் மாறி பிறந்திருக்குது. அப்படின்னா ரசூல் சொல்ல வராரு என்ன, எனக்கு சந்தேகமா இருக்குது அப்படின்னு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல வராரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி அந்த உதாரணத்தை வச்சுட்டு கேட்டாங்க, உங்களுக்கு வந்து ஒட்டகங்கள் இருக்குது தானே? இருக்குது. என்னென்ன நிறமெல்லாம் இருக்குதுன்னு கேட்டான். எல்லாம் சிவப்பு தான். ஒட்டகம் வந்து பெரும்பாலும் என்ன சிவப்பு சார்ந்தா இருக்குது. அதுல வந்து கருப்புக்கு சார்பான ஒட்டகம் இருக்குதான்னு கேட்டான். இருக்குது. அது எப்படி வந்ததுன்னு கேட்டான். எல்லாம் சிவப்பு ஒட்டகமா இருக்குல்ல, எப்படி கருப்பு சார்பான ஒட்டகம் வந்தது அப்படின்னு கேட்டான். லஅல்ல தாலிக இர்குன் என்றார். அவருக்குள்ள அறிவு தான். லஅல்ல தாலிக இர்க், ஒட்டகத்துல ஒரு நாலாவது ஐந்தாவது பரம்பரையில உள்ள உண்டு இந்த கருப்பு நிறத்துல என்ன செஞ்சிருக்கலாம், இருந்திருக்கலாம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லஅல்ல தாலிக இர்க், இதுவும் அப்படி இருக்கலாமே, இதுவும் உனக்கு அப்படி இருக்கலாமே அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொன்னார்கள் என்ற செய்தியை சஹீஹ் முஸ்லிமிலே நாங்கள் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சிந்திக்க வைக்கிறாங்க தெரியுமா? ஒரு பெரிய ஒரு சப்ஜெக்ட் அவனுக்கு கொடுத்து, ஒட்டகத்துக்கு நீ என்ன தீர்வு எடுத்தாய், எங்க போச்சு, அவனுடைய பகுதியில ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, அவனுக்கு கேட்கறதுக்கு அவன் பதில் சொல்லல. அல்லதாலிக இர்க் அப்படின்னா ஒரு, அதாவது ஒரு மரபாக்க நிலைமை, சரியா, ஒரு மரபனுடைய அந்த மாற்றம் அங்க நடந்தது, ஒரு 4-5 சந்ததிக்கு பிறகு பாதிக்கும் என்றாங்க ரசூலுல்லாஹ். இடையில சிவப்பு இருந்திருக்கலாம், ஆனா ஒன்றுக்கு என்ன செஞ்சிரும், அது பாதிச்சிரும். இன்றைக்கு விஞ்ஞானம் சொல்றத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க, அன்று இதை வச்சு சொன்னாங்க அந்த மக்கள்கிட்ட. அதே போல இது என்ன செய்யலாம், மனிதனுக்கும் இருக்கலாம், அதுபோல மனிதனுக்கும் இருக்கலாம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டு வருகின்றவர்களுக்கு சொன்ன பதில்கள்லாம் நீங்க பார்க்கலாம். அழகான பதில்கள், தெளிவான பதில்கள், அவர்களுடைய கேள்வி அவர்களுக்கு புரிய வைக்கக்கூடிய பதில்கள். ஆனால் இயன்ற அளவுக்கு நமது வாத பிரதிவாதங்கள் எங்கிருந்து எடுக்கணும்? குர்ஆனிலிருந்தும் சுன்னாட.